புரிதல் உள்ள, தெளிவு பெற்ற, சிந்தனை உள்ள நன்மக்கள். இவர்களுக்கு நம்முடைய அரசு இந்த உரிமைகளை எல்லாம் நாம் தருகின்ற போது நிச்சயம் அரசியல் ரீதியாகவும் நமக்கு இது மிகப்பெரிய நன்மை பயக்கும் என்பதை ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கிறேன். அதுபோன்று இரண்டாயிரத்தி பதிமூணு முதல் இருபத்தி நாலு வரை தகுதி தேர்வுகள் மற்றும் நியமன தேர்வில் தேர்ச்சி எழுதி தேர்ச்சி பெற்று காத்திருக்கும் இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அவருடைய கோரிக்கையும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அதற்கு உரிய நிவாரணத்தை காண வேண்டும், அவர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கப்பட வேண்டும் என்று இந்த வேண்டுகோளை முன்வைத்து, புரிதல் உள்ள, தெளிவு பெற்ற, சிந்தனை உள்ள நன்மக்கள் இவர்களுக்கு நம்முடைய அரசு இந்த உரிமைகளை எல்லாம் நாம் தருகின்ற போது நிச்சயம் அரசியல் ரீதியாகவும் நமக்கு இது மிகப்பெரிய நன்மை பயக்கும் என்பதை ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கிறேன். அதுபோன்று இரண்டாயிரத்தி பதிமூணு முதல் இருபத்தி நாலு வரை தகுதி தேர்வுகள் மற்றும் நியமன தேர்வில் தேர்ச்சி எழுதி தேர்ச்சி பெற்று காத்திருக்கும் இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அவருடைய கோரிக்கையும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அதற்கு உரிய நிவாரணத்தை காண வேண்டும், அவர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கப்பட வேண்டும் என்று இந்த வேண்டுகோளை முன்வைத்து.